2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பிஜேபி தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இந்த முறை கூட்டணிக்கு அதிகமான இலாக்குகள் கேட்டு ஒரு கோரிக்கைகள் இருந்தது. பிஜேபி தரப்புல முக்கியமான அமைச்சர்கள் யார்? இப்போதைக்கு அமைச்சரவை பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. பிஜேபியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் யார் யார் சார் இந்த முறை பதவியேற்றிருக்காங்க?
பிரதமர் மோடி தலைமையில 72 பேர் நேற்று பதவியேற்றுக் கொண்டாங்க. தற்போது இதோடைய முழு விவரம் வந்திருக்கு. மத்திய அரசு வந்து குறிப்பாக பதவியேற்று கொண்டதுக்கு பிறகு, பிரதமர் பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு உடனடியாக யார் யாருக்கு என்னென்ன இலாக்காக்கள் அப்படின்றத வெளியிடுவாங்க. ஸோ இந்த முறை வந்து இன்னைக்கு கேபினெட் மீட்டிங்கே நடந்தது. 5 மணி அளவில் வந்து கேபினெட் மீட்டிங் நடந்தது. கேபினெட் மீட்டிங் முடிந்த உடனே வந்து நமக்கு தகவல் தெரியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டோம். பட் கொஞ்சம் டிலேயாக தான் இந்த போர்ட்ஃபோலியோ லிஸ்ட் அப்படின்றது வெளியாயிருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. முதற்கட்டமாக தமிழ்நாட்டை சேர்ந்த l murugan உக்கு வந்து என்ன போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, அவருக்கு வந்து MoS இணையமைச்சர் பதவி தான் கொடுத்துருந்தாங்க. Minister of state இந்த ministry of information and broadcasting, INB மினிஸ்ட்ரியுடைய இணை அமைச்சராக அவர் இருக்க போறாரு. கூடுதலாக அவருக்கு வந்து பாராளுமன்ற விவகாரங்களுக்கான இணையமைச்சர் பொறுப்பும் கொடுத்துருக்காங்க. 2 MoS பதவி வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம ஓவரால் லிஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன portfolio, for example cabinet மினிஸ்டரா யாரெல்லாம் இருக்க போறாங்கன்னு பார்க்கும் பொழுது ராஜ்நாத் சிங் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா அவர் தான் கண்டினியூ பண்ண போறாரு. ஏற்கனவே வந்து அவர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். திருப்பி வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா அவர் தான் இருக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் பதவி அப்படின்றது அவர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்றதும் நம்ம ஏற்கனவே அவர்கிட்ட தான் வச்சிருந்தாரு, அவருக்கே திருப்பி கொடுத்துருக்காங்க. Ministry of home affairs and minister of corporation அப்படின்றத 2 பதவிகளுமே அவர் ஏற்கனவே அவர் தான் வச்சிருந்தாரு, அவருக்கே வந்து திருப்பி அந்த இலாக்காக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா நிதின் கட்கரி. நிதின் கட்கரியை பொறுத்தவரையில ministry of road transport and highways, ஆமா அவர்கிட்ட தான் ஏற்கனவே இருந்தது சாலை போக்குவரத்து, திருப்பி அவருக்கே வந்து அதை கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது.
சாலை போக்குவரத்து.
ஜேபி நட்டா, இவர் வந்து பாஜகவுடைய அகில இந்திய தலைவராக இருந்தார். அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற பெரிய ஸ்பெகுலேஷன் இருந்தது. இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஹெல்த் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இருந்தாலும் இப்போ ஒரு கேப் இருந்ததுனால இப்ப எப்படி இவரை உள்ள கொண்டு வர போறாங்க, யாரை வந்து நீக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் இருந்த நிலையில இப்ப ஜேபி நட்டாவுக்கு வந்து minister of health and family welfare, அப்புறம் minister of chemicals and fertilisers, இந்த 2 துறைகளுமே அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவராஜ் சிங் சௌகான், இவருமே வந்து பிரதமர் மோடியினுடைய அமைச்சரவையில புதிதாக இணைக்கப்பட்ட ஒரு நபர்.
அவருக்கு வந்து minister of agriculture and farmers welfare, minister of rural development இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா சிவராஜ் சிங் சௌகான் பொறுத்தவரையில் அவர் வந்து மத்திய பிரதேசத்துடைய லாங்கஸ்ட் சர்விங் சிஎம், சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். ஸோ இப்போ அவரை வந்து தேசிய தலைமை வந்து இந்த முறை அவருக்கு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவரை வந்து முதலமைச்சர் ஆக்காம அவரை வந்து தேசிய பொறுப்புகளுக்கு அவரை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. இப்போ வந்து அவரை வந்து ஒரு நியூ மினிஸ்டரா வந்து இண்டக்ட் பண்ணியிருக்காங்க கேபினெட்ல அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த minister of agriculture and farmer, அந்த விவசாயத்துறை அமைச்சர் பதவி அப்படின்றது ரொம்ப முக்கியமான பதவி. பாஜக வந்து இந்த பதவியை வேற எந்த கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா நீங்க பிரதமர் கையெழுத்து போட்டது கூட பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்களுடைய ஸ்கீமா இருந்தாலும் 4 மாசத்துக்கு ஒரு தடவை, 4 மாசத்துக்கு ஒரு தடவை 3000 ரூபாய் வந்து ஃபார்மர்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஸ்கீம் வந்து ஆல்ரெடி அமல்ல இருக்கு. எலெக்ஷன் தேர்தல் விதிமுறைகளால வந்து அது அந்த ஸ்கீம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க.
நிறுத்தி வைக்கப்படும்.
இப்போ அதுக்கான முதல் கையெழுத்து தான் அவர் வந்து பிரதமராக பதவியேற்ற உடனே போட்டாங்க. ஹெச்டி குமாரசாமிலேருந்து எல்லாருமே இந்த பதவிக்கு எய்ம் பண்ணாங்க. கடைசியில் வந்து அது பாஜக வசம் தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா விவசாயிகள் அப்படின்றது ஒரு பெரிய செக்ஷன் ஆஃப் பீப்புள், ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதை அவங்களே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று வந்து எல்லாரும் எதிர்பார்த்தது நிர்மலா சீதாராமன் வந்து என்ன பொறுப்பு கொடுப்பாங்க, அவங்க வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கே திருப்பி அவங்க கொடுப்பாங்களா இல்லை வேற ஏதாவது கொடுப்பாங்களா? ஏன்னா அவங்க மேல நிறைய விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ லிஸ்ட்ல பார்க்கும்போது நிர்மலா சீதாராமனுக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் ஃபினான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மீண்டும் நிதி அமைச்சகம் அப்படின்றதான், நிதி அமைச்சராக தான் அவர் தொடர போறாரு.
மறுபடியும்
Minister of finance and minister of corporate affairs அப்படின்ற தகவலை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜெய்சங்கருக்கு வந்து ஃபினான்ஸ் கொடுப்பாங்கலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஜெய்சங்கருக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அவருக்குமே வந்து அதே பொறுப்பு தான் கொடுத்துருக்காங்க.
மீண்டும் வெளியுறவு
மனோகர்லால் கட்டர், இவர் வந்து ஹரியானாவுடைய சிஎம்ஆ இருந்தவர். அவருக்கு வந்து என்ன பதவி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா minister of housing and urban affairs and minister of power, இது ரெண்டுமே வந்து பெரிய துறை.
power
இவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஹரியானால வந்து இன்னும் ஒரு சில மாதங்கள்ல அக்டோபர்ல I think election வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட்ல எல்லாம். ஸோ அதை மனதில் வைத்து இவருக்கு இந்த துறை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கேபினெட் மீட்டிங் நடந்தது 5 o'clock. அந்த கேபினெட் மீட்டிங்ல வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அனைவருக்கும் பிரதான் மந்திரி திட்டத்தின் கீழே வீடு வழங்கக்கூடிய திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்துக்கான இதை வந்து எக்ஸ்பான்ஷனை கொடுத்துருக்காங்க. ஒரு 3 கோடி வீடுகள் வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்ற இலக்கு வச்சிருக்காங்க.
3 கோடி வீடுகள்.
ஸோ இப்போ இதுவுமே வந்து ஒரு முக்கியமான துறை. இதெல்லாமே இந்த துறைக்கு கீழே தான் வரும்.
பிஜேபி இல்லாம கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியமா என்ன என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க?
கூட்டணி கட்சிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா சிவில் ஏவியேஷன் கொடுத்துருக்காங்க. சிவில் ஏவியேஷன் அப்படின்றது முக்கியமான ஒரு துறை. அது வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த ராம்மோகன் நாயுடுக்கு கொடுத்துருக்காங்க. ராம்மோகன் நாயுடு வந்து யங்கஸ்ட் எம்பி, 36 தான் ஆகுது அவருக்கு. அவருக்கு வந்து மத்திய அமைச்சரவை பொறுப்பு, கேபினட் மினிஸ்டர் பொறுப்பு அப்படின்றது நேற்று அவர் பதவியேற்று கொள்ளும்போது நம்ம பார்த்தோம். அவருக்கு வந்து சிவில் ஏவியேஷன் கொடுத்துருக்காங்க. சிவில் ஏவியேஷன் வந்து நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான், அது கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சில துறைகள்லாம் இருக்கு, அதையும் நம்ம சொல்லிட்டு வந்துடலாம். ஜோதிராதித்யா சிந்தியா இருக்காருல்ல, ஜோதிராதித்யா சிந்தியா வந்து மத்திய பிரதேசல காங்கிரஸ் கட்சியுடைய தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருந்தார். குறிப்பா ராகுல் காந்திக்கு ரொம்ப க்ளோஸ் சைடா இருந்தார். அவர் வந்து சுவிட்ச் ஓவர் ஆயிட்டார். பாஜகவுக்கு சுவிட்ச் ஓவர் ஆன பிறகு அவருக்கு வந்து எந்த பொறுப்புகளும் பெருசா ஒரு அமைச்சரவை பொறுப்பு கேபினட் அந்தஸ்தோட இல்லை.
பிஜேபி
அவர் எம்ஓஎஸ்ஆ இருந்தாரு, இல்லை இண்டிபெண்டன்ட் ஜார்ஜ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த அமைச்சரவையில minister of communication and minister of development of north east region அப்படின்ற அந்த போர்ட்ஃபோலியோ வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு அமைச்சகம். ஸோ அந்த போர்ட்ஃபோலியோ அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் அஸ்வினி வைஷ்ணவ், அவர் வந்து ஏற்கனவே மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸ்ல இருந்தார். இப்போ தொடர்ச்சியாக அவருக்கே அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கிரிராஜ் சிங் வந்து மினிஸ்டர் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இதாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்புறம் பிரகலாத் ஜோஷி வந்து இதுக்கு முன்னாடி பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சராக இருந்தார். ஸோ அவருக்கு வந்து இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா minister of consumer affairs, food and public distribution அது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி minister of new and renewable energy அந்த பொறுப்பும் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
சார், ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கேட்டார் அப்படிங்கிற தொடக்கத்துல அந்த கேட்ட ஒரு பொறுப்பு வந்து கொடுக்கப்படல, அப்படித்தானே இந்த முறை?
ஆமாம்மா, ரயில்வேஸ் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது. கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையில ரெண்டு டிமாண்டுன்றது ரொம்ப முக்கியமான டிமாண்டா இருந்தது. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி, ரெண்டாவது ரயில்வே மினிஸ்ட்ரி. ரயில்வே மினிஸ்ட்ரி வந்து பொதுவாக கூட்டணி கட்சிகள் கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை ஏன் ரயில்வே கொடுக்கலன்னா, லாஸ்ட் 10 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய ரினோவேஷன் வந்து ரயில்வே சம்பந்தமா இந்த அரசு வந்து எடுத்திருக்கு. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு வந்து எடுத்திருக்கு. நம்ம ஏற்கனவே பேசும்போது கூட சொல்லியிருந்தோம், அதாவது உங்களுக்கு ரயில்வேக்கு தனி பட்ஜெட் வந்து எப்பயுமே தாக்கல் பண்ணுவாங்க. ஆனால் தனி பட்ஜெட்டை இல்லாம இப்போ ஒரே பட்ஜெட்டா தாக்கல் செய்யக்கூடிய நடைமுறையே மோடி தலைமையிலான அரசு தான் கொண்டு வந்தாங்க. அவங்க மெஜாரிட்டி கவர்மெண்டா வந்தோடனே அதெல்லாம் மாத்திட்டாங்க. இப்போ நிறைய ட்ரெயின், புல்லட் ட்ரெயின், அதே மாதிரி வந்தே பாரத் ட்ரெயின் அப்படின்னு மாடர்னைசேஷன் அப்படின்றது ரயில்வே துறையில நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய முதலீடுகள் அப்படின்றது இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அதை வந்து வேற யாருக்காவது கொடுத்தோம் அப்படின்னா மேபி அதோடைய சக்சஸ் வந்து வேற யாரும் கிளைம் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதன் பிறகு தனியார் துறையும் அதில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு இருக்கு. அந்த அதாவது அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
நிச்சயமா. அதனால வந்து இது ரொம்ப, அதான் நான் சொன்னேன்ல, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயினை தொடங்கி வைக்கிறதுனாலும் பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைக்கிறார்ல. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி பேசிஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில்வே அப்படின்றத வந்து நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. ஒரு வாக்காளர்களா நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. இதுல வந்து நிறைய விஷயங்கள் நீங்க சாதிக்க முடியும். ரொம்ப நாளா வந்து ஒரு தொகுதியில வந்து ட்ரெயினே போல. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க தேனி தொகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளா ட்ரெயினே விடலை. இப்போ ஒரு ட்ரெயின் விடுறாங்க.
வாரத்தில் 3 முறை போகலாம், 3 முறை வரலாம், அந்த மாதிரி கான்செப்டில் விட்றாங்க. இப்போ அந்த தொகுதி மக்களுக்கு வந்து இது ஒரு எலக்ட்ரல் இஷ்யூ. இப்போ நீங்கள் 2 ட்ரெயின் 3 ட்ரெயினாக விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து வாக்காளர்கள்ட்ட நாங்கள் இது பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு கிளைம் பண்ண முடியும்ல, சொல்ல முடியல.
சொல்ல முடியும்.
அதனால வந்து ரயில்வே துறையை பொறுத்தவரையில இதுக்கு முன்னாடி கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க கோலிஷன் கவர்மெண்ட் இருக்கும்போது. ஆனால் இந்த முறை வந்து பர்பஸ்ஃபுல்லாக வந்து பிரதமர் மோடியை பொறுத்தவரையில அது பாஜக வசம்தான் இது இருக்க வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருந்தாங்க. அந்த அஸ்வினி வைஷ்ணவை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு பியூரோக்ராட், அதனால அவருக்கு அந்த நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரியும். இந்த துறையை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றதுல அவருக்கு ஒரு விஷன் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதனால அவருக்கே அந்த துறை கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கூடுதலாக வந்து minister of electronics and information technology, இது வந்து யார்கிட்ட இருந்தது அப்படின்னா ராஜீவ் சந்திரசேகர்கிட்ட இருந்தது. அந்த துறை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜித்தன் ராம் மாஞ்சி, அவர் வந்து பீகாரை சேர்ந்தவர். அவர் ஒரு HAM அப்படின்ற ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவருமே முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு வந்து MSME ministry கொடுத்துருக்காங்க. Minister of micro small and medium enterprises ministry கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது 2 துறை இருக்கு. ஒன்று வந்து தர்மேந்திர பிரதான், அவருக்கு என்ன துறை கொடுக்க போறாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவருக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பியூஷ் கோயலுக்கு வந்து என்ன துறை கொடுக்க போறாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அவருக்கு வந்து minister of commerce and industry கொடுத்துருக்காங்க. HD குமாரசாமிக்கு வந்து minister of heavy industries and minister of steel அது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு கேபினெட் அலோகேஷன் அப்படின்றதா நம்ம பார்க்க முடியுது. ஒரு 30 பேர் வந்து கேபினெட் அமைச்சர்களாக நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு இந்தந்த துறைகள் தான் முக்கியமான துறைகள். அப்புறம் CR Patil அவருக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் ஜல் சக்தி கொடுத்துருக்காங்க. நல்ல வேளை இது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கல, இல்லைன்னா இதுல பெரிய லாபி வந்து நடந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க வந்து இப்ப கர்நாடகாவை சேர்ந்த மக்கள் பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து மேகதாது அணை கட்டணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான நிறைய கோரிக்கைகள் இருக்கிறதுனால இந்த முறை வந்து CR Patil அவருக்கு கொடுத்துருக்காங்க.
அது இந்திய அளவுல பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பிரச்சனை
ஆமா ஆமா ஆமா. ஸோ அது நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் வந்து கிஷன் ரெட்டி அவர் வந்து தெலுங்கானாவை சேர்ந்தவர். அவருக்கு வந்து minister of coal and minister of mines கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் வந்து மான்சுக் மாண்டவியா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். இப்போ வந்து அவரை minister of labour and employment and minister of youth affairs and sports அப்படின்ற 2 மினிஸ்ட்ரியும் அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான், அவருக்கு வந்து minister of food processing industries கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தான் இதை வச்சிருந்தாரு, அதே துறையை கொடுத்துட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்புறம் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் உங்களுக்கு வந்து தனிப்பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர் பதவி அப்படின்னு ஒரு 5 இருக்கு. அந்த 5க்குமே கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரா இந்தர்ஜித் சிங் அப்படின்ற ஒருத்தர், அவருக்கு வந்து minister of state independent charge of minister of statistics and programme implementations அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பிளானிங் கொடுத்துருக்காங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஜிதேந்திர சிங்க்கு வந்து minister of state independent charge of the ministry of science and technology, இது ஆல்ரெடி அவர் வச்சிருந்த துறை தான். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அர்ஜுன் ராம் மேக்வால், அவருக்கு வந்து பார்த்தோன்னா அவர்லாம் ஜல்சக்தி மினிஸ்டராக இருந்திருக்காரு. உங்களுக்கு நீர்வளத்துறை அமைச்சராக அவர்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. அவருக்கு வந்து minister of law and justice கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ். இப்போ இந்த லா மினிஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப முக்கியமான மினிஸ்ட்ரி, அதெல்லாம் பாஜக வசம் தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜாதவ் பிரதாப் ரோ கன்பட்ரோ அப்படின்ற ஒருத்தர், அவருக்கு வந்து minister of AYUSH yoga ministry அது கொடுத்துருக்காங்க. அப்புறம்
சிவசேனாவை பொறுத்த வரைக்கும் இணையமைச்சர் தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு அந்த கட்சிக்கு அந்த எம்பிக்கு வந்து என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க இந்த முறை?
இப்போ சிவசேனா பொறுத்தவரையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஷிண்டே தலைமையிலான சிவசேனா அவங்களுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக இருங்க, இண்டிபெண்ட் சார்ஜ் இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக இருங்க, எம்ஓஎஸ்ஸாக இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதில் பார்த்தோம்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அவருக்கு வந்து minister of state independent ministry of skill development and entrepreneurship அப்படின்ற மாதிரியான துறைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு சரத்பவார் உடைய என்சிபி இருக்குல்ல, அது வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸோட இருக்கு. அஜித் பவாருடைய என்சிபி வந்து என்டிஏ அலைன்ஸ்ல இருக்கு. அவங்க வந்து ஒரு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து கேபினெட் அந்தஸ்தோட பொறுப்பு கொடுங்க, நீங்க என்ன இணையமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, இணையமைச்சர் பதவி வச்சு நாங்கள் என்ன பண்றது அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இப்போ பாஜக என்ன கால்குலேஷன் சொல்றாங்கன்னா, இப்போ ஹெச்டி குமாரசாமி ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவரை நம்ம வந்து ஃபெலிசிட்டேட் பண்ணோம். அதே மாதிரி ஜித்தன் ராம் மாஞ்சி வந்து பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், அவரை நம்ம வந்து ஃபெலிசிட்டேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி முன்னாள் முதலமைச்சர்களுக்கு வந்து நம்ம ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றக்காக தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த ஹெச்ஏஎம் ஜித்தன் ராம் மாஞ்சி வந்து ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு. ஒரு சீட்டு ஜெயிச்சவருக்கு நீங்கள் கேபினெட் கொடுக்குறீங்க, 2 சீட் ஜெயிச்சவங்களுக்குலாம் நீங்கள் வந்து கேபினெட் கொடுக்குறீங்க. நாங்கள் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கோம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஷிண்டே சிவசேனா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையை யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் பவார் என்சிபி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே வந்து பிரஃபுல் படேல் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான தலைவர், அவர் வந்து முன்னாடி ரொம்ப க்ளோஸ் எய்டாக இருந்தார் இந்த சரத்பவாருடைய ஃபேமிலிக்கு. இப்போ அவர் அஜித் பவாரோட வந்துட்டார். அவர் ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இணையமைச்சர் பதவி வாங்கிக்கோங்க அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டரா இருந்தவர் போய் இணையமைச்சராக இருந்தது அப்படின்னா எப்படி கரெக்டா இருக்கும், டேர்ம்ஸ் கரெக்டா இருக்காது அப்படின்னு.
இப்போ பிஜேபி கூட்டணி பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு இருக்கட்டும், நிதிஷ்குமார் அவர்கள், இவர்கள் தான் இந்த ஆட்சியை வந்து கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருக்கும்போது அவர்களுக்கு கேட்ட துறைகளை கொடுத்துட்டாங்களா சார் இந்த முறை?
தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில் அவங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து போர்ட்ஃபோலியோ ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது போதும். அவங்கள பொறுத்தவரையில 2 ரிப்ரசன்டேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தர் வந்து கேபினெட் அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு, யார், ராம்மோகன் நாயுடு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு என்ஆர்ஐ ஃபாரின் ரிட்டர்ன், யூஎஸ்ல ஒர்க் பண்ணவர். அவர் தான் அதிக சொத்துக்கள் கொண்ட கேண்டிடேட்டாக இருந்தார் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில.
ஆமா,
அவருக்கு வந்து MOS கொடுத்துருக்காங்க. தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில பெரிய எதிர்பார்ப்பு அதில் கிடையாது. பட் ஆனால் அவங்களுடைய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, எங்களுக்கு வந்து லோக்சபா ஸ்பீக்கர் பதவி கொடுங்க, சபாநாயகர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சபாநாயகர்.
ஆனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 240 அப்படின்றது பிஜேபிக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேடியுமே அதை டிமாண்ட் பண்றாங்க, லோக்சபா ஸ்பீக்கர் கொடுங்க, எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், எங்களுக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேணாம், சபாநாயகர் பதவியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே டிமாண்ட் பண்றாங்க. அவர் இருப்பார் அப்படின்றது ஒண்ணு. இன்னொரு மினிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தோம்னா, minister of state in the ministry of petroleum and natural gas. So petroleum மினிஸ்ட்ரிலையும் அவர் வந்து ஒரு இணையமைச்சராக இருக்காரு. ஆக்சுவலாக சரியா அவங்கள வந்து ரிவார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. கேரளாலேருந்து ஒரு எம்பி தானே அப்படின்னு விட்டு வைக்காம அவரை வந்து கேபினெட்ல இன்டெக்ட் பண்ணது ஒன்று.
கேரளா
ரெண்டாவது வந்து அவருக்கு வந்து ரெண்டு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
காலையிலேருந்து அவர் பதவி விலகிடுவார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் வெளியே இருந்துச்சு. ஈவினிங் வந்து இல்லை அப்படிங்கிற.
ஏன்னா அவர் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து முற்றிலும் இப்ப மறுக்கிறாரு. பட் அவர் பொறுத்தவரையில நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. ஃபிலிம் கரியர்ல வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ் வச்சுட்டு தான் அவர் வந்து இதுல போட்டிட்டு இருக்காரு. ஒரு எம்பியா இருந்தா நம்ம செயல்படுவோம், அங்கே வந்து கட்சி பணிகளை ஒரு பார்ட் டைமா பண்ணலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனா இது பெரிய விஷயமா மாறும்போது இது ஆக்சுவலா கட்சிக்கே கெட்ட பேர் இல்லை.
கண்டிப்பா
நீங்க வந்து ஒரு இணையமைச்சரா பதவியேற்ற பிறகு நீங்க வந்து நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படலைங்க, அவங்க தான் என்னை வந்து வம்படியா பிடிச்சி கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னா அது it sends a wrong message to larger people.
கண்டிப்பா
அது இப்போ கட்சிக்கே அது கெட்ட பேரை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அதை வந்து அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவைக்கு, ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் ஒரு 1 இயர் 2 இயர்ஸில் ஏதாவது கேபினெட் எக்ஸ்பென்ஷன் இருக்குன்னா அப்போ வந்து சைலண்டாக அவரை ரிலீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஆமாம் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது.
மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கம்ப்ளீட் போர்ட்ஃபோலியோ வந்துருச்சு அப்படின்றதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா சில நபர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை பொறுத்தவரையில் அவ்வளோ ரிலவெண்ட்டாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி வந்து இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் யாருன்னா, கேபினெட் அமைச்சர் பதவி யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன போர்ட்ஃபோலியோலாம் அது இருக்க போகுது. ஏன்னா அந்த கேபினெட் அமைச்சர்களுக்கு கீழே தான் இந்த எம்ஓஎஸ் எல்லாமே வருவாங்க மோஸ்ட்லி. ஸோ அதை நம்ம பேசிட்டோம். அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து minister of state independent charge அதையுமே நம்ம பேசிட்டோம். இப்போ மோஸ்ட்லி பார்த்தோம்னா முக்கியமான துறைகள்னு பார்க்கும்போது ministry of defence, ministry of home affairs, அதே மாதிரி ministry of finance, ministry of external affairs யார் வச்சுருந்தாங்களோ அவங்களே தான் வந்து இந்த முறையும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் ஓவரால் அந்த போர்ட்ஃபோலியோல நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
திரும்பவும் இருக்கு. சரிங்க சார். பிஜேபியோட ஆட்சியில வந்து முதல் அமைச்சரவை இன்னைக்கு கூடியிருந்தாங்க. அவர்கள யார் யார் முக்கியமான அமைச்சர்கள், கூட்டணி கட்சிகள் யார் யார் முக்கியமான அமைச்சர்கள் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். தொடர்ந்து இதன் பிறகு அமைச்சர்கள் எப்படி பொறுப்பேற்று எப்படி